ஓம் நம சிவாய. அப்போ என்கிட்ட ஒரு நண்பர் கேட்டார், நீங்கள் ஸ்ரீபகவத் யோகா சார்பில் ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா நாலு மாதத்துக்கு ஒருக்கா யாத்திரை நடத்துகிறீங்க, சிவாலயங்களுக்கு போகிறீங்க, சாமி கும்பிட்றீங்க, யாகங்கள் நடத்துகிறீங்க, இதுனா தேவைதானா? ஏன் வந்து நம்ம கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணணும்? ஏன் வீட்டிலே வச்சு நம்ம சாமி கும்பிட்டுடக்கூடாதா? சா டெய்லி சாமி கும்பிட்னா வீட்டிலே கும்பிடலாம், அப்படி இல்லாட்டினா ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகலாம்ல. இப்போ மதுரையில் இருக்குன்னா மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, சுக்கநாதர் இருக்கார், கும்பிட்டுக்கிட வேண்டியதானே, எதுக்கு இது வந்து விரைய செலவா இது அப்படின்னு கேட்குறாரு. அப்படி இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன்று புரிஞ்சுக்கணும், கோயில் எதுக்காக கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டால், ஒரு மனிதன் தன்னைத்தானே சீரமைச்சு கொள்றதுக்காண்டி கட்டப்பட்டிருக்கு. புனித யாத்திரை செய்கிறது, ஒவ்வொரு சிவாலயங்களுக்கும் போய் நம்ம வந்து ரொம்ப விசேஷமான இந்த யாகங்கள்லாம் நடத்துகிறது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை நம்ம செதுக்கிக்கிறக்காண்டி தான். நம்மளை நம்ம வந்து ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி ஒரு நல்ல மனிதனாக, சமுதாயத்துக்கு ஒரு நல்ல மனிதனாக மாற மாற்றுறதுக்காண்டி உண்டான இடம் அது வந்து. இப்போ சிறைச்சாலைகள் கட்டி வச்சுருக்காங்க, ஆனால் குற்றங்கள் குறைஞ்சிருச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் கோயில் வழிபாடுங்கிறது அப்படி இல்லை. இப்போ நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், தொடர்ச்சியாக யாகம் நடத்துகிறோம். இங்கே என்கிட்ட வந்த மனிதர்கள், என் கூட வந்த மனிதர்கள், நிறைய மனிதர்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையே மாறி இருக்குது. அவங்க இதுக்கு முன்னாடி இருந்தது வேறு, இப்போ வாழக்கூடிய வாழ்க்கை முறைங்கிறது வேறு. அப்போ நம்மளுக்கு அது அப்பட்டமாக தெரியுது, அவங்க வாழ்க்கையில் வந்து அவங்க ஒரு முன்னேற்றத்தை அடையிறதும், மகிழ்ச்சியான மனிதராக மாறுறதும், ஒரு நல்ல மனிதராக மாறுறதும், நல்ல குணங்கள் வளர்றதையும் நம்ம கண் கூட பார்க்குறோம். அப்போ இது பண்ணணும். இது ஒரு குரு கூட சேர்ந்து யாத்திரை நடத்துகிறங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். அதனால் அது செய்யணும். இது டூரிசம் வேறு. டூரிசம்ங்கிறது நம்ம மனசுக்கு எங்கேயாவது போகணுன்னு ஆசைப்படுவோம், அங்கே போயிட்டு வர்றக்காண்டி கிளம்பி போயிட்டு வருவோம். இது வந்து இந்த டூரிசம். புனித யாத்திரைங்கிறது ஒரு குரு கூட போகிறது, அதை அது வேறு. அப்போ குருவுக்கு நல்ல பிள்ளையா நடந்துட்டாலே, அவருடைய ஆசீர்வாதம் முதல்ல கிடச்சிருச்சின்னு சொன்னாலே வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் தானாக நடக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? அப்போ மக்கள் எப்படி இருக்காங்கன்னா, எனக்கு எதாவது நடக்கட்டும், அப்புறம் வேணால் நான் ஏதாவது செய்யறேன்னு. இது பிஸ்னஸ் இல்லை.
ஆன்மீகம்ங்கிறது ஒரு பிஸ்னஸ் கிடையாது. அப்போ இறைவனை ஃபஸ்ட்டு நீ வணங்கு, எல்லா செல்வமும் கிடைக்கும், எல்லா செல்வ செழிப்பும் கிடைக்கும்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த நேரம் இந்த பதிவு போட்டிருக்கிற நேரத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட் வந்து ராஜன் சார் வந்து ஃபோன் பண்ணார். குரு, நீங்கள் சொன்னீங்க விஜயாபதிக்கு போயிட்டு வந்தவனையும் பயலுக்கு நல்ல இடம் அமையும், சம்மந்தம் அமையும், நல்ல பொண்ணு கிடப்பாங்க, மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பொண்ணு கிடப்பாங்கன்னு சொல்லி சொன்னார். சொன்னீங்க. இப்போ விஜயாபதி போயிட்டு வந்து இப்போ ஒரு வாரம் கூட ஆகலை, அவங்க சிவகாசியில் ஒரு சம்மந்தம் கிடச்சிருக்கு, போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. தம்பிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ உடனே அது நடக்கிறத நம்ம பார்க்குறோம். இது மாதிரி நம்ம நிறையா சொல்லலாம், ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலையும் எவ்வளோ முன்னேற்றம்னு சொல்லி. எவ்வளவோ மனிதர்கள் மனம் திருந்திருக்காங்க. அவங்க சார் இந்த மாதிரி ஒரு கேவலமான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம், இனிமேல் வந்து நம்ம நல்லா வாழணும்னு சொல்லி எவ்வளவோ மனிதர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருக்காங்க. அதனால் யாத்திரை பண்ணணும், யாத்திரை கண்டிப்பான முறையில் பண்ணணும். அது நிறைய நன்மைகள் இருக்குது. அது நம்ம அதை எடுத்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், பத்து வருஷமாக எடுத்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இதில் எவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு எடுத்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அது உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கோ இல்லையோ, இல்லாட்டாலும் பரவாயில்ல, சொல் பேச்சு கேட்குற பிள்ளைகள் என்றைக்குமே வாழ்க்கையில் உயர்வடையும். அதனால் இது இறை வழிபாடுங்கிறது நம்ம தொடர்ச்சியாக பண்ணணும். அதனால் பல நன்மைகள் இருக்குது. இதை பற்றி இந்த வாரம் சத்சங்கத்தில் பேசுகிறதுக்கு கூறுறோம். அனைவரும் வந்து கலந்துக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். நன்றி.